ஓம் அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாதி போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி போற்றி. லகுவாராகி அம்பிகா திருத்தாள் திருவடிகள் போற்றி போற்றி. பேரன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, சான்றோர்களே, எல்லாமல்ல பரம்பொருளாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தந்து கருணை கடலாக பெருங்கருணையோடு விளங்கக்கூடிய அம்பிகையாம் மகாவாராகி நாமம் கொண்டு நமது கிராமத்திலே கரியமாணிக்கம் கிராமத்திலே லகு வாராகியாக எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய அம்பிகைக்கு இன்றைய தினம் ஆஷாட நவராத்திரியினுடைய பூர்த்தி தினமான இன்று அம்பிகைக்கு சிறப்பான அபிடேக பூஜைகளும் அதை தொடர்ந்து புஷ்ப அலங்காரங்களும் மகா தீப ஆராதனைகளும் நடைபெற்று அம்பிகையினுடைய பேரருள் திருவருள் அனைவருக்கும் கிடைக்கும் பொருட்டு லோகசேமார்த்தம், நகர சேமார்த்தம், கிராம சேமார்த்தம் என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தாவர ஜங்கமம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் விவசாயம் நன்கு செழிக்க வேண்டியும் இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய முக்கிய அங்கமாக பொது சங்கல்பமானது, பொதுவான சங்கல்பம் ஆனது நமது ஆலயத்திலே நடைபெற்று அம்பிகையினுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்கும் பொருட்டு இன்றைய தினம் விசேஷமான முறையிலே பூஜை நடைபெற்றது. ஆஷாட நவராத்திரியினுடைய முக்கிய அங்கமாக நவராத்திரி அப்படி என்று சொல்லப்படும் பொழுது ஒன்பது நாட்களை உள்ளடக்கியதாக இருக்கும். அதான் நவராத்திரி என்று சொல்லக்கூடியது. ஆனா நம்ம ஆலயத்திலே தஞ்சை பெரிய கோயில்ல வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையாம் வாராகி அம்பிகையினுடைய திருக்கோயிலிலே சன்னதியிலே பதினோரு நாட்கள் இந்த ஆஷாட நவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது. ஏன் பதினோரு நாட்கள் அப்படிங்கப்படும் பொழுது தசமி அப்படின்னா வெற்றியினுடைய நாளாக கருதப்படக்கூடியதாக இருக்கு. இந்த பதினோராவது நாள் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது ஜாதக ரீதியாக பார்க்கப்படும் பொழுது பதினோராவது இடம் லாபகரமானதாக, லாபஸ்தானமாக அமையக்கூடியதாக இருக்கு. அப்ப எதெல்லாம் நமக்கு லாபஸ்தானம் நமக்கு வேணும் அப்படின்னம்னா குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கணும். நம்ம வாழ்றதே யாருக்காக வாழ்றோம் அப்படின்னா நம்முடைய குழந்தை செல்வங்களுக்காக வாழ்றோம்.
அப்ப அந்த குழந்தை செல்வங்கள் கல்வி கேள்விகளில் மிக சிறப்பான முறையில கல்வியில தேர்ச்சி பெற வேண்டியும், அதே மாதிரி வளர்ச்சி அடைந்த குழந்தைகளுக்கு உத்தியோக பிராப்தமானது ஏற்படணும். அதாவது கல்வியில சிறப்பான முறையில இருக்கணும், உயர்கல்வி பெறணும். உயர்கல்வி பெற்ற குழந்தைகளுக்கு அவர்களுடைய கல்விக்கு ஏற்றாற்போல நல்ல சிறப்பான ஒரு தொழிலானது அமையணும். இந்த மாதிரி தொழில் ரீதியாக சிறப்பான அமையப்பெற்ற குழந்தைகளுக்கு உற்றார் உறவினர்கள் சூழ திருமண வாய்ப்பு ஏற்படணும். அப்ப இந்த மாதிரியான வரிசை முறையில குழந்தைகளுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியத்தையும் தரக்கூடியதுனாலதான் அந்த பதினோரு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப அந்த பதினோராவது நாள் அது மட்டும் இல்லாம அம்பிகைக்கு பதினோரு பைரவர் ஆனது துணையாக வர்றாங்க. அதனாலதான் ஏகாதச பைரவர் அப்படின்னு பேரு. அந்த பதினோரு பைரவரை அடிப்படையாக வைத்தும் பதினோரு நாட்கள் அம்பிகைக்கு இந்த நவராத்திரி விழாவானது கொண்டாடப்படுகிறது. நம்ம சாஸ்திரங்கள்ல சாக்த முறை, அம்பிகையினுடைய வழிபாட்டு முறைகள்ல நான்கு விதமான நவராத்திரிகள் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சாக்த முறையில சொல்லப்படுது. அந்த வகையில அந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதங்கள்ல வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும், இந்த ஆனி மாதத்துல ஆஷாடம் என்று சொல்லக்கூடிய நவராத்திரியும், அதை தொடர்ந்து புரட்டாசி மாதத்துல சாரதா நவராத்திரியும், அடுத்து மாசி மாதத்துல வரக்கூடிய ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு நவராத்திரிகள் விசேஷமான முறையில கொண்டாடப்படுது. அந்த வகையில ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி ஏன் அப்படின்னா வாராகிய அடிப்படையாக வைத்து இருக்கு. ஏன் வாராகியை வச்சிருக்கோம் அப்படின்னம்னா, அம்பாள் வந்து பூமிக்காரகியாக விளங்கக்கூடியது. விவசாயம் நன்கு செழிக்க வேண்டி இந்த அம்பாளை வழிபடக்கூடிய இந்த நாட்கள் தான் இந்த ஆசாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆனி மாதம் வந்து உத்தராயணம் கழிவு, உத்தராயணம் இதோட முடியுது. அடுத்து ஆடியில இருந்து மார்கழி வரையும் தட்சிணாயன புண்ணிய காலமானது நடக்கும். அதனால இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்தரம் அப்படின்னு சொல்லும் போது வடக்கு திசையில சூரிய பகவான் நட நகரக்கூடிய இந்த தான் வந்து உத்தராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணம் அப்படின்னா தெற்கு நோக்கி நகரக்கூடிய காலம். அப்ப இந்த உத்தராயணத்தினுடைய கழிவு சொல்லக்கூடிய இந்த ஆனி மாதத்துல நிறைவு பெற்றோம். அடுத்து ஆடி மாதத்துல நன்கு மழை பொழிந்து ஆறுகள்ல குளங்கள்ல நீரோட்டமானது நடக்கும். அதனாலதான் ஆடிப்பட்டம் தேடி விதைக்க வேண்டும் என்ற ஒரு பழமொழியானது உண்டு. அப்ப பூமி தாயாக விளங்கக்கூடிய இந்த அம்பிகையை வழிபடுவோமேயானால் நமக்கு விவசாயமானது நன்கு செழிப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு உணவு என்பது உண்மை. அப்ப எல்லா சுவாமியுமே விவசாயத்தை சிறப்பா இருக்கு. ஏன் வாராகியை மட்டும் ஏன் செய்யணும் அப்படின்னம்னா, இந்த வராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வேற எந்த தெய்வங்களுக்குமே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த அம்பிகை வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா, இப்ப விநாயகர் பெருமான்ட்ட இருக்கக்கூடிய மூஷிகம் பார்த்தோம்னா அந்த மூஷிகம் வந்து எப்பொழுதுமே கீழ் நோக்கி தான் இருக்கும். தேடப்படும் பொழுது, உணவு தேடப்படும் பொழுது கீழேயே தான் தேடிட்டு போகும், ஆனா மேல் நோக்கி பார்க்காது. ஆனா விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மூஷிக வாகனம் மேல் நோக்கி இருக்கும். ஏன் மேல் நோக்கி இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலாதாரத்துல இருந்து அந்த குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடிய தன்மை யாருக்கெல்லாம் உண்டு அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உண்டு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னம்னா வாராகி அம்பிகை. ஏன் அப்படின்னா காட்டுல இருக்கக்கூடிய அந்த வராகம் மண்ணை என்ன பண்ணும், கீழே இருந்து மேல் நோக்கி தன்னுடைய கொம்புகளால் மண்ணை கிளறும். கீழே இருந்து கிழங்குகள்லாம் எங்க இருக்கும் அப்படின்னா பூமிக்கு அடியில தான் இருக்கும். அப்ப அந்த கிழங்குகளை உண்பதற்காக அடியில இருக்கக்கூடிய மண்ணை மேல் நோக்கி எழுப்பக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா இந்த வராகத்துக்கு உண்டு. அப்ப அம்பாள் என்ன பண்றா அப்படின்னா நம்மளுடைய மூலாதாரத்துல இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்திய மேல் நோக்கி எழுப்பக்கூடிய தன்மை இந்த அம்பாளுக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் வராகி அப்படின்னு சொன்னாலே உண்மையாக இருக்கக்கூடிய தெய்வம், காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வம், எதிரிகளை தும்சம் பண்ணக்கூடிய அம்பாள். அப்ப அம்பாள் கொல்றாளா அப்படின்னா அவனை கொல்ல கிடையாது, அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குணங்களை, அந்த ராசச தாமச குணங்களை அழிச்சு தன்னகத்தே வச்சுக்கிடுவோம். அப்படிப்பட்ட தன்மை தான். அப்ப அசுரர்களுக்கு எல்லா விதமான குணங்கள் உண்டு, அசுர குணம் இருக்கும். ஆனா அசுரங்க அசுரர்களை வதம் பண்ணி அம்பாள் என்ன பண்ணிக்கிட்டா, தன்னுடைய வாகனமாகவே அம்பாள் என்ன பண்ணிக்கிட்டா மாத்திக்கிட்டா. தெரியும், மகிஷாரூட வாராகி அப்படின்னா மகிஷன் அப்படின்னாலே எருமை தலை, எருமை வாகனம். அப்ப எருமை குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு தாமச குணமாக இருக்கக்கூடியது. அப்ப அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய அந்த மகிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரனை வதம் பண்ணி வாகனமாகவே அம்பாள் வச்சுக்கிட்டார். அப்ப யாரையுமே எதிரிகளை அம்பாள் அழிக்கிறது கிடையாது, அவன்கிட்ட இருக்கக்கூடிய குணங்களை அழித்து அவனை மாத்துறா. யாரெல்லாம் தீய குணங்களோடு இருக்காங்களோ திடீர்னு என்ன பண்ணிடுவாங்க, அம்பாளை ஆட்கொண்டு அவனுக்கு அருளை கொடுத்து தன்னகத்தே வச்சுக்கிடுவான். ஏன்னா அவன் உண்மை உண்மையை மட்டும்தான் பேசுவான், போய் பேசவே மாட்டான். அப்ப இந்த அம்பாளை வழிபடுவோமே ஆனால் நமக்கு என்ன மாதிரியான காரண காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னா, அம்பாள்கிட்ட நம்ம எதுவுமே வேண்ட வேண்டாம். ஏன்னா அம்பாளுக்கே நம்ம போய் நின்றோம்னாலே அவன் எதற்கு வந்திருக்கான்றத சுவாமிக்கெல்லாம் தெரியும்.
அதனாலதான் எதா இருந்தாலுமே அம்பாள்கிட்டயே தன்னகத்தே நம்ம ஒப்படைச்சிடணும். சரணாகதி தான் அம்பாள் விரும்பக்கூடியது. உண்மையான பக்தி, ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னையவே என்ன பண்ணிக்கணும், சுவாமிகிட்ட நம்ம ஒப்படைக்கணும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய அம்பாள் தான் அந்த வாராகி. இப்ப வாராகிய வழிபடுமே ஆனால் நமக்கு என்ன மாதிரியான தன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னோம்னா, நீங்க என்ன வேண்டுறீங்களோ எல்லாமே கிடைக்கும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்னு சொல்லிட்டு திருவாசகத்துல அந்த வாசகத்துல சொல்லப்படுது. சுவாமிக்கு தெரியும் நம்ம என்ன வேண்ட போறோம், என்ன வேண்ட வைக்கிறதே அம்பாள் தான். நம்ம வேண்டுனாலும் கொடுத்துருவா, வேண்டலைனாலும் கொடுத்துருவா. ஆனா அம்பாள் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது உண்மையான பக்தி, உண்மையான சரணாகதி. அப்ப அம்பாளை வழிபடுமையால் நமக்கு எல்லா விதமான தன்மையும் கிடைக்கும். குழந்தைகள் கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை கிடைக்கும். கல்யாணம் ஆகாத கன்னிகைகளுக்கு வெகு விரைவில் திருமணமானது கைகூடும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையானது நிலவும். இது மட்டும் இல்லாம தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய திருஷ்டி உபாதைகளானது குறையும். ஏன்னா ஒருத்தவங்க மன அளவுல நினைச்சிட்டா கூட நம்மளுடைய வளர்ச்சி தடைபடும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. ஒருத்தன் மன அளவுல கூட அவனுக்கு என்னடா அருமையா இருக்கான் அப்படின்ட்டு மனசுல நினைச்சா கூட அப்படி நினைக்கக்கூடிய தன்மை கூட நம்ம வளர்ச்சியை தடைப்படுத்தும். அகித திருஷ்டி, இகித திருஷ்டி, நேத்திர திருஷ்டி, குடும்ப திருஷ்டி, வியாபார திருஷ்டி, குரூர திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய திருஷ்டி உபாதைகள் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட மனசுல நினை அவன் செய்யணும்னு அவசியம் இல்லை. மன அளவில் நினைத்தாலோ அல்லது வாயால் சொல்லப்பட்டாலோ அவன் அதனுடைய வளர்ச்சி தடைபடும். அப்ப இந்த அம்பாளை கும்பிட்டோம்னா நமக்கு அப்படி நினைக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்டை ஃபுல்லா இந்த அம்பாள் என்ன பண்ணிடுவா, நீக்கிடுவா. அப்படிப்பட்ட தன்மையுடைய அம்பாள். அது மட்டும் இல்லாம எதிரிகளுடைய தன்மை, சத்ரு மந்திரம் யந்திரம் தந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தாலேயோ தந்திரத்தாலேயோ எந்திரத்தாலேயோ பல்விதமான பில்லி சூனியம் ஏவல்னு சொல்லக்கூடிய தன்மையை ஏற்படுத்தினாலும் யார் ஒருவன் வாராகினுடைய உண்மையான பக்தனா இருக்கானோ அவன் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அம்பாலே போய் என்ன பண்ணிடுவா, அவனை அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுருவான். நமக்கு செய்த வினை அவனையே மீண்டும் தாக்கும். அது அது அதனாலதான் அதற்கு பேரு செய்வினை. நீ என்ன செய்யறியோ அதை நீ அனுபவித்தே ஆகப்பட வேண்டும். அதுதான். அப்ப நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம அம் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அம்பாள்கிட்ட உண்மையான பக்தியை மட்டுமே நம்ம செஞ்சிட்டோம்னா அம்பா நம்மளை தனியா ஆட்கொண்டுருவான். அப்ப அம்பாளை பார்த்தோன்னே நமக்கு என்ன நடக்கணும்னா ஆனந்த கண்ணீர் மல்கணும். அதுதான் உண்மையான பக்தி. எப்படி நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்தோன்னே எவ்வளோ சந்தோஷப்படுறோம். நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தவங்களை பார்க்கப்படும் பொழுது முகத்துல எவ்வளோ சந்தோஷம் வரும். அது போல ஒவ்வொரு இறைவனையும் நம்ம தரிசிக்கப்படும் பொழுது அம்பாளுடைய முகத்தை பார்த்தோன்னா, அந்த அலங்காரத்தை பார்த்தோன்னா நம்மளை அறியாமலே என்ன வரணும், ஆனந்த கண்ணீர் மல்கணும். அதுதான் உண்மையான பக்தி. அந்த ஆனந்த கண்ணீர் மல்கப்படும் பொழுது நம்ம கை என்ன ஆயிரும், தன்னை அறியாமலே தலைக்கு மேல கை போயிரும். தலைமேல் குவித்து கண்ணீர் மல்க தலைமேல் கை குவித்து வணங்கும். அவ்வாறு வணங்கப்படும் பொழுது அம்பாள் நம்மளை எளிமையில ஆட்கொண்டுருவார். அம்பாள் துணையா இருக்கப்படும் பொழுது மற்ற எதை பத்தியும் நம்ம கவலைப்பட தேவையே இல்லை. அதனால வாராகி அம்பிகையை வழிபடுவோமே ஆனால் நமக்கு என்னென்ன வேண்டுமோ அனைத்தும் கிட்டும். இவ்விடத்துல எல்லாருக்கும் வேண்டிட்டு போகக்கூடிய எல்லாத்துக்கும் எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் கிடைக்கிது. எல்லா விஷயத்தையுமே அம்பாள் செய்ய மாட்டார். வேற ஒருத்தர் மூலமாக இப்ப ஒரு நோய் வந்துருச்சு நமக்கு அப்படின்னா அதை அம்பாளே சரி பண்ணிடுவாங்க. அம்பாள் ஒரு ஒரு உதவியாக ஒரு ஒரு இதை காட்டுவா, ஒரு வழியை காட்டுவா. அந்த வழியை நம்ம பிடிச்சுக்கணும். ஒரு மாத்திரை மருந்துகளாகவோ அல்லது ஒரு உபாயமாகவோ ஒரு சொல்லாகவோ ஏதாவது ஒண்ணு நடக்கும். அது அம்பாளே நேரடியாக வந்து சொல்ல மாட்டார். மனுஷ ரூபேன்னு தெய்வஹா அப்படின்னு பேரு. அதாவது மனுஷனுடைய ரூபத்துலதான் சுவாமியே வருவார். சுவாமி நேரடியா வரமாட்டார். யார் ரூபத்துல வருவார்னு நமக்கும் தெரியாது. அதனால அம்பிகையை வழிபடுமே ஆனால் நம்ம மனசுல என்ன காரியங்கள் நினைத்தாலும் கண்டிப்பாக நடக்கும் என்பது திண்ணம். அதனால இந்த ஆஷாட நவராத்திரியில அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்வூழ் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேர்களும் பெற்று நின்னோடி வாழ வேண்டி அம்பிகையினுடைய பொற்பாதங்களே மலர் தூவி இந்த வழிபாடினை செய்கின்றோம். அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்குமாக. ஓம் ஜெய் வாராகி தாயே போற்றி.